நில அபகரிப்பு, நான் அதை பற்றி கூறினேன். பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள். அதில் Ponmudi, Nehru, K P K Raja, சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பழகன், சவுந்தரபாண்டியன், திருச்சி மேயர் அன்பழகன், நெல்லை மாவட்ட செயலர் கருப்புசாமி பாண்டியன், வீரபாண்டி ஆறுமுகம், அமைச்சர்கள் பரிதி இளம்வழுதி, சுரேஷ் ராஜன், கருணாநிதி மகன் அழகிரி எல்லோரும் ஜாமீன் பெற்றிருக்கிறார்கள். வழக்கு நடக்கிறது. தவறான கருத்துக்களை நம் நாட்டில் பரப்புகிறார்கள். இந்த கருத்து கருத்து வெளிநாட்டுக்கு போகிறது. இவங்க என்ன சொல்றாங்களோ அதை வெளிநாட்டில் modi எதிரிகள் இந்த உலகம் பூரா இந்த பாரத நாடு எழுச்சி பெற்று வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏராளமான சக்திகள் வேலை செய்கின்றன. மணல் குவாரி வழக்கு, பெண் இது வெறும் சொத்து குவிப்பு வழக்கு மாத்திரம் இல்லை பொன்முடி பேரில். அவர் அது தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஒரு இருபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு செம்மண் திருடி இருக்கார் அவர், அவர் குடும்பம் அப்படின்னு அவர் பேரில் குற்றச்சாட்டு. அது நிலுவையில் இருக்குது. அதை எப்படியாவது ஹைகோர்ட்டில் போய் தடுக்கணும்னு பாட்டு நல்ல வேளை ஹைகோர்ட் அந்த கேஸை வந்து தடை செய்யக்கூடாது என்று அதை விசாரணை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நில அபகரிப்பு, நான் அதை பற்றி கூறினேன். பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள். அதில் Ponmudi, Nehru, K P K Raja, சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பழகன், சவுந்தரபாண்டியன், திருச்சி மேயர் அன்பழகன், நெல்லை மாவட்ட செயலர் கருப்புசாமி பாண்டியன், வீரபாண்டி ஆறுமுகம், அமைச்சர்கள் பரிதி இளம்வழுதி, சுரேஷ் ராஜன், கருணாநிதி மகன் அழகிரி எல்லோரும் ஜாமீன் பெற்றிருக்கிறார்கள். வழக்கு நடக்கிறது. இந்த செய்தி கொடுத்தது tamil ஈழம் வியூ இணையதளம். அதுவும் இவங்களுக்கு வேண்டிய இணையதளம் தான், எதிர்ப்பானதல்ல. திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் நடந்திருக்க நில அபகரிப்பு பாருங்க. ஜூனில் துரைப்பாக்கத்தில் ஒரு குடிநீர் தொட்டியை போய் திமுக காரங்க எடுத்துக்க அந்த ஊரில் பொம்பளைங்கள்லாம் போய் அடித்து அவங்கள விரட்டி இருக்காங்க. டிசம்பரில் திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டில் திமுக பிரமுகர்கள் மடையை மலையை குடைந்து ரெண்டு ஏக்கர் நிலத்தை அபகரித்திருக்கிறார் என்று அவர் பேரில் குற்றச்சாட்டு. திருப்பூரில் கோவில் நிலத்தை திமுக பெருமர் ஆக்கிரமித்ததாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் முன் மக்கள் புகார். திருநெல்வேலி தாமரை செல்வி கிராமத்தைச் சேர்ந்த நீர்நிலத்தைச் சே நீர் நிலை நிலத்தைச் சேர்ந்த திமுகவினர் மீது திமுகவினரே கொலைவெறி தாக்கல். நீயா நானா இதை எடுத்துக்கிறதுக்கு. ஏழரை ஏக்கர் நில ஆக்கிரமிப்பு செய்ததாக திமுக பிரமுகர் வெங்கடேசன் மீது புகார். இதெல்லாம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம். நெல்லை மாவட்டம் சங்கர் பகுதியில் திமுக செயற்குழு உறுப்பினராக பேச்சு பாண்டியன் வேறொருவருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சித்து அதை எதிர்த்த உரிமையாளர்கள் தந்தை மகன் இருபது பேரும் கொலைவெறி தாக்குதல். மேடவாக்கம் குணசேகரன் நிலத்தை திமுக கவுன்சிலர் ஆக்கிரமிப்பு, சிவ குணசேகரன் தீக்குளிக்க முயற்சி. மெட்ரோ ரயில் நிலத்துக்கு சொந்தமான நிலத்தை திமுக எம்பி கலாநிதி வீராசாமி ஆக்கிரமிப்பு. பொது மருத்துவமனை கட்டி வசூல். உயர் நீதிமன்றம் ஒரு மாதம் கெடுவெடுத்திருக்காங்க, இதை திருப்ப கொடுக்கணும்னு சொல்லி. நூத்தி எண்பத்தாறு ஏக்கர் நிலம் நீர்நிலைகள் அபகரிப்பு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டிஆர்விஎஸ் ரமேஷ் மீது உயர்நீதிமன்றம் விசாரணை செய்ய உத்தரவிட்டு குற்றச்சாட்டுகளின் தன்மையும் பட்டா நிலங்கள் மாற்றப்பட்ட அரசு நிலத்தின் அளவையும் நீர்நிலைகளையும் பட்டா நிலமாக மாற்றியத்தை பார்த்து எங்களுக்கு அதிர்ச்சி என்று கூறியிருக்கிறது. பாருங்க, அந்த டிஎன்ஏவில் இந்த நில அபகரிப்பு அப்படிங்கிறது ஊறி இருக்கிறது. அதில் இந்த இவர் இருக்கார் மா சுப்பிரமணியன், அவர் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அதை வீடியோ எடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த ஆக்கிரமிப்பு நிலத்தெல்லாம் திருப்பி எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை, இந்த கோர்ட்டு பண்ணுற ஒரு தொந்தரவால் தான் நாங்கள் இதை பண்ணுறோமே தவிர இல்லைன்னா நாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், உங்களுக்கெல்லாம் ஆதரவாக தான் இருக்கார் முதல்வர்னு பேசுகிறார் சார். கட்டுப்பாடு, உட்கட்சி மோதல்கள் கிட்டத்தட்ட மூணு பக்கம் இருக்குது, இவங்களுக்குள்ள அடிச்சுட்டுது, எல்லாம் மந்திரி எதிர, எல்லாம் கட்சி பிரமுகர்கள் எதிர, மண்டை உடையுது. இது இவங்களுடைய கட்டுப்பாடுனுடைய ரெக்கார்ட். இதெல்லாம் பார்க்கிறார். நான் சர்வாதிகாரி, சாட்டையை கையில் எடுப்பேன் என்று கூறினார். அதுக்கப்புறம் என் கட்சி, அது யாரும் யாரும் அது கேட்கவே இல்லை, இவர் சொல்றது யாருமே கேட்கறது கிடையாது. என் கட்சிக்காரர்கள் செய்யும் தவறால் எனக்கு தூக்கம் வரவில்லை. அப்புறம் பார்த்தார், நம்ம ஆளுங்க தான் கேட்கல, என்னடா பண்ணலான்னு பார்த்தா, மற்றவர்களை பார்த்து சீண்டி பார்க்காதீர்கள், திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தால் தாங்க மாட்டீர்கள், எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும், இது மிரட்டல் அல்ல எச்சரிக்கை. தங் தன்னை சுற்றி இருக்கவங்களை அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் எதிரிகள் பேரில் பாய்கிறார். அவரை பார்த்து வருத்தமாக இருக்கு எனக்கு சில சமயம் பார்த்தா. அவர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கட்சியில் அந்த மாதிரி ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைமை இல்லாதனால இது ஒரு அராஜக கட்சியாக மாறி வருகிறது. ஒரு காலத்தில் ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் இருந்தால் இதை கண்ட்ரோல் பண்ணுவார் என்றாவது நம்மால் சொல்ல முடிஞ்சது. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. ஆபத்தான நிலைமையில திமுக மாத்திரம் இல்லை, தமிழ்நாடும் அதனால் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறதுன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. இங்கே இந்த சசி தரூர் இருந்திருந்தால் இதை பற்றி பதில் கூறியிருப்பேன் அவர் எதிர. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் கொடுக்குற வரியில் இருபத்தொம்போது சதவிகிதம் தான் நமக்கு வருது அப்படின்னு கூறியிருக்காங்க. இது அப்பட்டமான பொய். இதை வந்து அவங்க நிர்மலா சீதாராமன் அழகாக சொல்லியிருக்காங்க. அவங்க இதை வந்து அரசு மத்திய அரசு கொடுப்பதோ இல்லது மாநில அரசு அது மாநில மத்திய அரசுக்கு கொடுத்து மத்திய அரசுக்கு திருப்ப கொடுப்பதோ இல்லை, அது ஃபைனான்ஸ் கமிஷன் தான் முடிவு பண்ணுறாங்க. அதை பற்றி சசி தரூர் கூறியிருந்தார். ஃபைனான்ஸ் கமிஷன் என்பது பல மாநிலங்களை அவங்க ஆலோசனை கேட்டு தான் அவங்க என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்க. அவர் சொன்னார், அந்த மாநிலங்களில் ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாநிலங்களுக்கு அதிகமாக பணம் போகிற மாதிரி ஒரு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாதிரி ஒரு மாநிலம், உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு மாநிலம், பீகார், அந்த வடமேற்கு பகுதிகள், அது எல்லாம் நம்ம எதிரிகள், அந்த மாநிலங்களை தாக்கக்கூடிய மாநிலங்கள், உத்தராகண்ட், இதெல்லாம். அந்த மாநிலங்களுக்கு உதவி அதிகம் கொடுக்கவில்லை என்றால் நாட்டினுடைய பாதுகாப்புக்கே ஆபத்து. இதை நாம் வந்து வெறும் அரசியலாகவோ பொருளாதார ரீதியாகவோ மாத்திரம் பார்க்கக்கூடாது. இதில் வந்து நாட்டினுடைய பாதுகாப்பும் இதில் இருக்கிறது என்பதை சசி தரூர் போன்றவர்கள் உணர வேண்டும். அவர் இருந்திருந்தால் அவர் முன்னால் கூறியிருப்பேன். ரெண்டாவது, இதை நம்ம தமிழ்நாட்டில் வந்த வெள்ளத்தை பேரிடராக அதை அறிவிக்க வேண்டும் என்று இவர் மனு கொடுத்திருந்தார்.
பேரிடராக அறிவிப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று ஐக்கிய முன்னணி அரசு எந்த அரசுல திமுக பங்கேற்றதோ அதுவே ரெண்டாயிரத்தி பதிமூணுல உத்தராகண்ட்ல ஐயாயிரத்தி எழுநூறு பேர் மூழ்கினார்கள், பெரிய வெள்ளம். அதை பேரிடரை அறிவிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்தது. அப்போ திமுக பங்கேற்ற ஐக்கிய முன்னணி அரசு கூறுகிறது அதற்கு சட்டத்தில் வழி இல்லை. அந்த மாதிரி சட்டம் இல்லை. எந்தெந்த இடத்துல ஒரு பேரிடர் நடக்கிறதோ அங்கே போய் ஆய்வு செய்து அதற்கு வேண்டிய பணம் கொடுப்பார்கள். கேரளாவுக்கும் அப்படிதான் நடந்தது, எல்லா மாநிலங்களுக்கும் அப்படிதான் நடந்தது. அதை வைத்து tamilnadu வஞ்சிக்கப்படுகிறது என்று கூறுவது அது முற்றிலும் தவறு. அதை வந்து நம்ம பத்திரிகைகளும் அதை எடுத்து எழுதுவதில்லை. பெரிய எதிர்கட்சி இப்போ annamalai ஒருத்தர் இருக்காரோ, ஏதோ பேச்சு நடக்குது, இல்லைன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அமலாக்கத்துறை துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதா? அமலாக்கத்துறை இது வரைக்கும் ஒரு லட்சம் கோடி ரூபா தவறான பணத்தை பிடிச்சிருக்காங்க. அதுக்கு உச்சமன்றம் பாது உச்ச நீதிமன்றம் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. ஏன்னா அதை போய் புடுங்கணும்னு பார்த்தாங்க. இதுல வங்கி மோசடியில நாற்பத்தோராயிரம் கோடி ரூபா பணத்தை பிடிச்சிருக்காங்க வங்கி மோசடி செய்ததுல. அதுல மல்லையா, நிரவ் modi இவங்கெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா மோசடி செய்ததுல பத்தொன்பதாயிரம் கோடி ரூபா சொத்து அவங்கள்ட்ட இருந்து பிடிச்சிருக்காங்க அமலாக்கத்துறை. இதெல்லாம் யாராவது பேசுறாங்களா? அதை வங்கிகளுக்கு அதுல அதை வித்து பதினையாயிரம் கோடி ரூபா திருப்ப கொடுத்துருக்காங்க இடி. லஞ்ச ஊழலை பொறுத்தவரையில் ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபா தான் இதுவரைக்கும் பணம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுலதான் பிரச்சனையே. இவ்வளவு பெரிய விஷயத்த இடி பண்றாங்க, அவங்க சொத்தெல்லாம் பிடிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் இடி நல்ல காரியம் பண்றாங்கன்னு ஏதாவது ஒரு எதிர்கட்சி, ஏதாவது ஒரு பத்திரிகை, ஏதாவது ஒரு அறிவுஜீவி சொல்லி கேட்டிருக்கோமா? நம்ம இவ்வளவு நல்ல காரியம் பண்றாங்களேன்னு. அவர்களை தொட்டால் தான் பிரச்சனை. கத்த கத்தையா பணம் கிடைக்குது. ஒரு பார்த்தா சாட்டர்ஜின்னு ஒரு அமைச்சர்கிட்ட இருந்து அவர் பேர்ல ஒரு நடவடிக்கை எடுத்தா இது பழிவாங்கல். இப்ப tamilnaduல எண்பத்தி ரெண்டு கோடி ரூபா கிடைச்சிருக்கு, ஜார்க்கண்ட்ல முன்னூத்தி நாற்பது கோடி ரூபா கிடைச்சிருக்கு. இதெல்லாம் இடி நடவடிக்கை எடுக்காத கிடைக்குமா இதெல்லாம்? ஆனா இந்த நடவடிக்கை எடுக்கும்போது இது காழ்ப்புணர்ச்சி, இது பழிவாங்கல் என்று கூறி இது வந்து பாஜகவினுடைய எதிரிகளுக்கு மேலே இது பிரயோகம் செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். பாஜக கர்நாடகா தவிர எந்த இடத்துல அது ஆட்சி செய்தாலும் அதன் பேரில் எந்த லஞ்ச குற்றச்சாட்டும் இல்லை. கர்நாடகாவில் மாத்திரம்தான் குற்றச்சாட்டு இருக்கே தவிர இருபத்தி ஏழு ஆண்டுகளா குஜராத் ஆட்சி செய்கிறது குற்றச்சாட்டு இல்லை. இந்த தரம் மத்திய பிரதேசில் பாஜக எப்படி ஜெயிச்சது என்பதை பல வல்லுநர்கள் எழுதினார்கள். அதற்கு காரணம் பதினெட்டு ஆண்டுகளாக அவங்க ஆட்சி பண்றாங்க, யாரும் அவர்களை பார்த்து நீ ஒரு தப்பு பண்ணேன்னு சொன்னது கிடையாது அப்படின்னு. நீங்க பாஜகவில் யாரையாவது பிடிச்சி இது எதிர்கட்சியில் அரெஸ்ட் பண்றதுக்காக ஒரு ஆளை நீ வாயா உன்னை அரெஸ்ட் பண்றேன்னு சொல்ல முடியும்? எதிர்கட்சியில ஃப்ராடு இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. யூபியை எடுத்துங்க, பாஜக சர்க்கார் எப்படி நடக்கிறதுங்கிறது தெரிஞ்சிடும். யூபியில தடி எடுத்தவன் தண்டல்காரன் இருந்தது. அங்கே ஆட்டிக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அதனால பேப்பர்ல படிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, துக்ளக்கில் எழுதியிருக்கோம் அதை பத்தி. பத்தாயிரம் கோடி ரூபா அவர் ஒரு சாம்ராஜ்யமே நடத்தினார். ஐம்பத்தி நாலு கம்பெனி. இந்திரா காந்தியினுடைய குடும்பத்தினுடைய சொத்தை அவர் பிடுங்கினார். காங்கிரஸ் ஒன்றுமே செய்ய முடியல. அந்த ஆர்டிக்கை கவுண்டர் என்கவுண்டரில் ஃபினிஷ் பண்ணார். யார் காரணம்னாக்க, ஒரு முஸ்லீம் பெண் அந்த ஆர்டிக்கை எதிர்த்து போராடினான். அதற்காக அவர் அந்த ஆர்டிக் எலிமினேட் ஆன உடனேயே யூபி ஆடி விட்டது. பத்தாயிரம் கோடி ரூபாய் பணத்தை பிடிச்சாங்க அவர்கிட்ட. இது வரைக்கும் யூபியில் என்ன ஒரு உறுதியான ஒரு கட்சி ஆட்சி செய்யும் பொழுது என்னென்ன மாதிரி அதுக்கு விளைவுகள் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். நல்ல விளைவுகள். ஆறு ஆண்டுகளில் பத்தாயிரத்துக்கும் மேலான என்கவுண்டர்கள், எண்பத்தி ஒன்பது மாபியாக்கள் மடிந்தனர், ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்து பேர் காயமுற்றனர், பதினாலாயிரம் கிரிமினல்களை கைது செய்தது யோகி அரசு. இவங்கெல்லாம் உலாத்தின்னு இருந்தான், இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம், அவனை தொட முடியாது, அவனை தொட்டா இந்த கான்ஸ்டியூன்சியில் ஜெயிக்க முடியாது. அதுல ரெண்டு போலீஸ்காரர்கள் இருந்தார்கள், எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் காயமுற்றார்கள். அரசாங்கம் விலை கொடுத்து தான் இதை செய்தாங்க. ஆறு மாதங்களில் மூவாயிரம் கோடி சொத்துக்களை புல்டோசர் வைத்து இடித்தார்கள். ஏன்னா அதெல்லாம் கட்டினதெல்லாம் புறம்போக்கு நிலத்துல. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை கைப்பற்றியது யூபி police. ஆட்டிக்கு என் நிலத்தை அபகரித்து என் குடும்பத்தை அழித்து விட்டார் என்று வாக்குமூலம் கொடுத்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக அவரை எதிர்த்து போராடி வந்தார் ஒரு முஸ்லீம் பெண்மணி. அவர் பெயர் சூரஜ் கலி. அவருடைய சகோதரர் பலி படுகொலை செய்யப்பட்டார், மகன் சுடப்பட்டார். உனக்கும் அதுதான் நடக்கும்னு சொன்னாங்க. யோகி கிட்ட போனா இதுதான் என் நிலைமை, ஆர்டிக் ஃபினிஷ்ட். இதுதான் இதுதான் உறுதியான ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய செயல். லஞ்சங்கிறது அந்த ஊர்ல, அதாவது லஞ்சம் தாண்டவமாடிய ஒரு உத்தரப்பிரதேசத்தில் எனக்கு லஞ்சம் இல்லை என்று கூறுகிறார்கள். இதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அலாகாபாத் நகரே நாற்பது ஆண்டுகள் அந்த ஆட்டிக்கை கண்டு நடுங்கியது. போலீஸ்காரங்களை அவரை கேட்டுன்னு தான் கமிஷனர் போட முடியும். இதெல்லாம் பேப்பர்ல வந்த விஷயங்கள். இப்போ நம்ம நாட்டில் என்ன, எப்படியாவது ராகுல ஒரு பிரதம மந்திரி வேட்பாளராக கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஒரு நாடு பூரா ஒரு நடைப்பயணம் நடந்தது. அதற்கப்புறம் கர்நாடகாவில் ஜெயித்த உடனே அவரால் தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்த மூணு தேர்தலில் படுதோல்வி அடைந்த உடனே அவரை எப்படி மறுபடியும் முன்னுக்கு கொண்டு வர்றதுங்கிறதுக்காக பெரிய முயற்சி நடக்கிறது தெரியும் நமக்கு. அதனால இப்போ பஸ் யாத்திரை இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்தி கூட்டணி அவரை ஏற்றுக்க தயாரில்லை. அதனால மம்தா என்ன பண்ணாங்க, நீங்கள் அவங்க கட்சியிலேயே கர்கேயை போடு அப்படின்னு. கர்கே ஐயோ நான் இல்லை, ராகுல் இருக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவர் விலக, இப்போ கர்கே இப்போ நிதிஷ்குமாரை போடுன்னா அவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கர்கே இப்படி எப்படி வருது பாருங்க. இந்த மீட்டிங்கில் யார் யார் அந்த சேர வேண்டுமோ அவங்க யாருமே சேரல. இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைகிறது. அந்த கூட்டணியினுடைய நோக்கமே எப்படியாவது modi யை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அது நடக்க போறதில்லை. ஆனால் எதுக்காக சொல்றேன்னா, விஷத்தை பரப்புகிறார்கள், தவறான கருத்துக்களை நம் நாட்டில் பரப்புகிறார்கள். இந்த கருத்து கருத்து வெளிநாட்டுக்கு போகிறது. இவங்க என்ன சொல்றாங்களோ அதை வெளிநாட்டில் modi எதிரிகள் இந்த உலகம் பூரா இந்த பாரத நாடு எழுச்சி பெற்று வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏராளமான சக்திகள் வேலை செய்கின்றன. அவருக்கு ராகுல் காந்தி என்னென்ன மாதிரி ஒத்தாசை பண்றார் பாருங்க. இவர் வெளிநாட்டுக்கு எப்போ போறாருன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஐந்து ஆண்டுகளில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு முறை அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கார். அவர் இப்போ கூட அவர் வெளிநாட்டுக்கு போவது அவர் கட்சிக்கே தெரியாது, அவர் வீட்டுக்கு தெரியாது. இப்போ யாரோ சொன்னாங்க, இந்த யாத்திரை பீரியடில் அப்பா நல்ல வேளை நம்ம நாட்டில் இருப்பார் அவர். அவர் வெளிநாட்டில் என்ன பேசுகிறார் பாருங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இந்திய ஜனநாயகம் நெருக்கடியில் இருக்கிறது, தாக்கப்படுகிறது, நாடாளுமன்றம், பத்திரிகை சுதந்திரம், நீதித்துறைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன, எங்கள் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகள் தகர்க்கப்படுகின்றன, இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் உலகத்தில் ஜனநாயகமே இருக்காது. இந்த மாதிரி வெளிநாட்டில் நம் நாட்டினுடைய ஜனநாயகத்தை பற்றியும் நம் நாடாளுமன்றத்தை பற்றியும் நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கலைங்கிறதையும் இந்த மாதிரி நம் நாட்டிலேருந்து ஒரு யாரோ ஒரு விஷயம் தெரியாத ஒரு ஆள் பண்ணால் இந்த கா நாட்டினுடைய ஒரு முக்கியமான கட்சியினுடைய தலைவர் இதை போய் பேசுகிறார், அந்த கட்சி அதை எதிர்த்து சொல்ல முடியல, எல்லாரும் திணறுகிறார்கள் இப்படி பேசாதேன்னு மூத்த தலைவர்கள் வாய் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு நம் நாட்டினுடைய ஜனநாயகம் ஒரு வக்கரமான ஒரு திசையில போய்கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிஞ்சு கொள்ள முடியும்.